எப்படி சொல்றாரு பாரு, முதல்ல உள்ளத்துல அது பதியணுமா. நினைந்து எதை நினைக்கணும்? ஆன்மாவின் சிறு பின்னாடி நிக்கிறாரா? ஏங்க அங்க நிக்கிறீங்க? வாங்க இங்க முன்னாடி வாங்க. லூசு மாதிரி எங்க போனாலும் தனியா தனியா போக வேண்டியது, வாங்க இங்க. அவர் சொல்லுவார், ஏ எருமாடு, நீ என்ன விட்டுட்டு விட்டுட்டு முன்னாடி போற. ஐயர் சொல்லுவார், அம்மா உங்க சண்டையை வெளியே போய் வச்சுக்கோங்க, இங்க சாமி கும்பிடு, ஐம்பது ரூபாய் கொடுங்க. ஐம்பது ரூபாய் இல்லை வாங்கிக்கிறேன். அவர் பாவம் காலையில இருந்து கால் கடுக்க நாலு மணி நேரம் நின்று டியூட்டி பார்த்துட்டு இருப்பாரு. நம்ம அப்பதான் போய் தட்டுல நூறு ரூபாய் வச்சுட்டு ஐம்பது ரூபாய் சில்லறை கொடுங்க சாமி. அதுக்கு வீட்டுல இருந்துடலாம். அரை நிமிஷ நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத என்னார். எனக்கு அரை நிமிஷம் கூட என் மனசு முழுசா உங்ககிட்ட செல்லுமான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற அந்த அரை வினாடி ஏனும் அந்த இறைவனை நினைச்சோம்னா அப்படி உணர்ந்து உணர்ந்து அப்படி உண்மையாக நீங்க உணர்ந்தீங்கன்னா அடுத்து ஒண்ணு நடக்கும். என்ன நடக்கும்? நெகிழ்ந்து நெகிழ்ந்து. உங்களுக்கு உணர்தலே கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் எங்கிருந்துங்க நெகிழும்? உடலும் நெகிழ. நாம் வாழக்கூடிய உறவுகளோடையே எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை, எல்லாருக்கும் ஒண்ணுன்னா நம்ம கலங்குவோமா? இல்ல நம்ம உறவுகளோடு?